அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
ஐயா உங்கள் பேருங்கய்யா? உங்கள் பேர்?
குமார்.
குமார். எந்த ஊருங்கய்யா?
வஞ்சடப்பட்டி, திண்டுக்கல்.
வந்துட மாட்டீங்களா?
வஞ்சடப்பட்டி.
ஆ.
என் பேர்.
சரிப்பா.
அங்கே இருப்பாங்க.
ம்.
அவங்க திண்டுக்கல் வரைக்கும் வருவாங்க.
சரி சரி. இப்போ எங்கள் வீடுலாம் இல்லையா? இங்கே ஏன் வந்து இருக்கிறீங்க?
வீடா?
ஆ.
அந்த செடி சத்து இருக்கும், அதை சென்டரில் அரைச்சிக்கிட்டு கொண்டு போய் கட்டி வச்சோம்னா அதை கொண்டு மாடு மாடு ஒன்றுகளுக்கு போடலாம்.
ம். ம். இப்போ இங்கே ஒத்தையா இருக்கீங்களே, பிள்ளை குட்டிங்களா இல்லையா?
பிள்ளைங்க இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன் இங்கே ஒத்தையா இருக்கீங்க? அங்கே போய் இருக்கலாம்ல.
அதை அரைச்சிக்கிட்டே வந்துட்டேனே.
ஆ. இப்போ எப்போ போவீங்க இங்கேருந்து?
போகிறதுக்கு என்ன, இந்த காலையில் கூட போனாலும் போகலாம்.
சரி, இருட்டுக்குள்ளே இங்கே தான் இருப்பீங்களா?
ஆமாம்.
சரி சரி. சாப்பிட்டீங்களா மதியானம்?
மத்தானே எங்கே போகிறது சோத்துக்கு?
ஆ. எப்போ வந்தீங்க இங்கே?
இன்னைக்கு தானே வந்தேன்.
இன்னைக்கு தான் வந்தீங்களா?
இன்னைக்கு தானே வந்தேன்.
எப்படி அங்கேருந்து இங்கே வந்தீங்க?
பார்த்துக்கிட்டே வந்து.
சரி சரி.
திண்டுக்கல்ல வந்துட்டு மோதிக்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி. இந்த வயசுலேயும் திறமையா அங்கேருந்து இங்கே வந்துடுறீங்க.
வந்துட்டேன்.
சரி சரி. குழந்தைங்க எத்தனை பேர்?
குழந்தை ரெண்டு பையன்.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சா?
எல்லாம் கொடுத்தாச்சு.
பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்களா?
எல்லாம் முடிச்சாச்சு.
எல்லாம் முடிச்சாச்சு.
நான் ராஜா தான்.
நீ ராஜா தான். சரி, சந்தோஷமா இருக்கணும் சரியா? இங்கெல்லாம் இப்படி அன் டைம்ல வரக்கூடாது.
ஆ ஆ.
பைபாஸ் வேற. ஆமாம், திடீர்னு நிதானம் தெரியாமல் அங்கிட்டு எதுவும் போயிட்டீங்கன்னா என்ன ஆகுறது? அதனால காலைல எந்திரிச்சு பத்திரமா வீட்டுக்கு போயிடணும், சரிங்களா?
இது வழியை விட்டு விட்டு நான் நேராக போயிடுவேன்.
ஆ. சரி, காலைல வர இங்கே இருங்க. இல்லைன்னா காலைல கொண்டு வந்து உங்களை விட்டுட்டு போகிறேன்.
ஆ சரி சாமி.
இங்கே இருங்க, காலைல வந்து உன்னை நான் விட்டுட்டு போகிறேன்.
ஆ சரி.
சரி, இப்போ நான் நைட்டு உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்.
ஆ ஆ சரி.
இங்கேயே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இங்கேயே இருங்க. காலையில் பொழுது விடியட்டும். காலையில் கொண்டு காலையில் உங்கள் வீட்டில் கொண்டு நான் விட்டுட்டு வந்துடுறேன், சரிங்களா?
ஐயோ, எங்கள் ஆளுகளை எப்படியா நான் போய் தத்தெடுத்தேன்.
சாப்பாடு வாங்கிட்டு வர்றேன், இப்போ சாப்பிடுங்க.
ஆ
இப்படி அன்டைம்ல வரக்கூடாது, சரிங்களா?
சரி சாமி.
சரி.
வர்றதுன்னு சொன்னால்.
ஆ.
அந்த அந்த மின்னல் இருக்குது பாரு, அது வரைக்கும் வந்து சவுண்டு கொடுக்கணும் உங்கள்கிட்ட.
ம். சரி, அங்கே வரக்கூடாது சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இங்கனே தான் இருக்கணும். ஆ, இங்கனே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. நான் காலையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நான் விட்டுட்டு வந்துடுவேன் சரிங்களா?
போகக்கூடாது.
இங்கனே இருங்க, உனக்கு நைட்டு நான் போய் இப்போ சாப்பாடு.
சரி சாமி. நான் அப்புறம் வந்தால் இது வரைக்கும் வந்து சவுண்டு கொடுத்தா நீங்கள் என்னன்னு கேட்கணும்.
ம் ம் கண்டிப்பாக கேட்பேன் நான் சரிங்களா?
ஆ என் வீட்டை காமிச்சுது.
ம்
நான் வாடல ஐயா ஐயா அப்படின்னு என் சத்தத்தை கண்டா என்னான்னு கேட்கணும்.
ம் ம் கண்டிப்பாக கேட்பேன் நான் சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இங்கனே இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இப்போ நைட்டு சாப்பிட்டு இங்கே தான் தூங்கணும். ஆ, தண்ணி சாப்பாடு எல்லாமே வச்சுருவேன், எங்கேயும் போகக்கூடாது, போக மாட்டக்கூடாது.
ஆ சரி சரி சாமி. போகல, போகக்கூடாது.
சரி, இங்கனே சாப்பாடு இருக்குது இதில் சரிங்களா? சுட சுட சாப்பாடு இருக்குது, நான் இங்கே வைக்கிறேன்.
சரி.
ஆ, சாப்பாடு இங்கே இருக்குது, சுட சுட இருக்குது, சாப்பிட்ணும். ஆ, கை கழுவி விடணுமா? போதுங்களா?
போதும் சாமி.
சரி, சாப்பிட்டு பத்திரமா இங்கே இருக்கிறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் சென்று சாப்பிட்டுக்கிறியா?
இல்லை இல்லை, இப்போ படுக்கிறது தான் லேட்டாகும்.
இப்பயே சாப்பிட்றீங்களா? ஆ சரி.
கொஞ்சம் பச்சை ஓட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம்
ஆதரவு. நீங்கள் சாப்பிடணும்ல போய்.
ஆ, நான் போய் வீட்டில் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டு இங்கேனே பத்திரமா படுத்துக்கணும். நான் காலையில் வந்து உங்களை வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன்.
சரி,
சரி, வரட்டுங்களா?
எங்கே வேணாலும் போங்க சாமி, வாங்க.
ஆ சரி, பத்திரமா இருக்கணும் சரிங்களா?
நல்லா இருக்கட்டும்.
ம் சரி, அதெல்லாம் கையெல்லாம் வேணாம். சரி, வர்றேன், பத்திரமா இருங்க, எதுக்கும் கவலைப்படக்கூடாது.
சரி.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பாத்துக்குவான்.